விவசாயிகள் தற்கொலை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் நாற்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. விவசாயிகளின் தற்கொலை அதிகம் நடக்கும் மாநிலங்கள், தற்கொலைக்கான காரணங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். அந்த அளவிலே இந்த செய்தி அறிக்கையையும் நிறைவு செய்யலாம். வணக்கம்.
இந்த சுதந்திர தின உரையில கலந்து கொண்ட மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டுக்குள்ள கண்டிப்பா விவசாயிகளினுடைய வருமானம் இரண்டு மடங்காக உயர்த்துவதற்கு என்னுடைய தலைமையிலான அரசு கண்டிப்பாக பாடுபடும் அப்படிங்கிற ஒரு உறுதியை அளிச்சிருந்தார். ஆனா அதே சமயம் இப்ப சமீபத்துல ஒரு ஆய்வறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறமா தான் விவசாயிகளுடைய தற்கொலை இந்தியாவுல அதிகரிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா விவசாயிகளுடைய தற்கொலை நாற்பது சதவிகிதமா இரண்டாயிரத்து பதினான்காவது ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்து இந்த ஆண்டுக்குள்ள நாற்பது சதவிகிதமாக அதிகரிச்சிருக்கிறதாகவும் அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இரண்டாயிரத்து பதினான்காவது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுடைய தற்கொலை எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறதா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினைந்தாவது வருஷம், அதாவது இரண்டாயிரத்து பதினாலுல ஒரு நாளைக்கு பதினைந்து பேர் விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்களா. இரண்டாயிரத்து பதினைந்தாவது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு பேர் வந்து தற்கொலை செய்யப்பட்டிருக்கிறதா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்திய அளவுல மகாராஷ்டிர மாநிலம் தான் இந்த விவசாயிகள் தொடர்பான இந்த தற்கொலை தொடர்பான விஷயங்களை மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா நாற்பதாயிரம் விவசாய கிராமங்கள் இருக்கக்கூடிய மகாராஷ்டிர மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் விவசாய கிராமங்கள் வறட்சி பாதித்துள்ளதா அந்த மாவட்ட நிர்வாகங்களே அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இரண்டாயிரத்து பதினான்காவது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிர மாநிலத்துல மட்டும் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்து பதினஞ்சாவது வருஷம் மூன்றாயிரத்து முப்பது விவசாயிகள் மகாராஷ்டிர மாநிலத்துல மட்டுமே தற்கொலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதே மாதிரி தெலங்கானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்து பதினான்காவது வருஷத்துல எண்ணூற்று தொண்ணூற்றி எட்டு விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்து பதினைந்தாவது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது விவசாயிகள் தெலங்கானா மாநிலத்துல மட்டுமே தற்கொலை பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்து பதினான்காவது வருஷம் முன்னூற்று இருபத்தி ஒரு விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்து பதினைந்தாவது வருஷம் ஆயிரத்தி முன்னூறு விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல சராசரியா நூற்றுக்கும் அதிகமானவர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க விவசாயிகள். இதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்களாக கருதப்படுகிறத பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம் இது தொடர்பான பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வடகிழக்கு மாநிலங்களையும் விவசாயிகளுடைய தற்கொலை குறித்த எந்த விதமான பதிவும் இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கல. இந்தியாவுல விவசாயிகளுடைய தற்கொலை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிப்பதற்கு என்னென்ன மிக முக்கியமான காரணங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, முதல் காரணமே என்ன அப்படின்னா விவசாய கடன். விவசாயிகளுக்கு அதிக அளவு வட்டியில கடன் கொடுக்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையா விவசாயிகளால பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய அந்த ஆறுகள்லாம் வறண்டு போறதால தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது. இதனால சாகுபடிக்கான தண்ணீர் சரியாவே கிடைக்கிறது இல்லை. இதனாலதான் அதிக அளவு வறட்சி ஏற்படுது. இந்த வறட்சி ஏற்படுவதன் காரணமாக தான் பயிரை செய்ய முடியறது இல்லை. இதற்கு அடுத்தபடியா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நேரடியா ஒரு விஷயத்தால பாதிக்கப்படுறாங்க. அது என்ன அப்படின்னா, நேரடியாக எந்த ஒரு அரசும், அதாவது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், விவசாயிகள் பயிர் செய்யக்கூடிய அந்த பயிர்களை நேரடியா எந்த ஒரு அரசுமே வந்து கொள்முதல் செய்யாததன் காரணமாக விவசாயிகள் நேரடியா பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, அதற்கு அடுத்தபடியா இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அது என்ன அப்படின்னா குறைந்த லாபம் கிடைக்குது. ஏன்னா நேரடியா அரசு கொள்முதல் செஞ்சா விவசாயிகளுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கும். ஆனா அந்த லாபமும் இப்ப கிடைக்கிறது இல்ல விவசாயிகளுக்கு.